காண்பவர்களை கவர்ந்திழுக்கும் கட்டழகு உடைய சுக்கிர நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். பார்வதி மற்றும் மீனாட்சி பிறந்தாக சொல்லப்படும் சிறப்பு வாய்ந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்களைப் பற்றி பார்ப்போமா? அதற்கு முன் பூர நட்சத்திரத்தின் சிறப்பை அறிய பூர நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போமா? பூர நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். இதன் அடையாளக் குறியீடு கட்டிலின் இரண்டு கால்கள் ஆகும். பூரத்தின் சமஸ்கிருத பெயரான பூர்வ பால்குனி என்பது முந்திய சிவந்த நிறத்தது என்னும் பொருள் கொண்டது. மேலும் பூரத்தில் புருஷன் புவனத்தை ஆழ்வான் மற்றும் பூரத்து பெண் தேரில் போவாள் என்ற பழமொழி பூர நட்சத்திரத்தின் சிறப்பை சொல்லும். மேலும் இது ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் ஆகும். இதன் நான்கு பாதங்களும் சிம்ம ராசியில்தான் வரும். இது ஒரு மனுஷக்கண நட்சத்திரம். இதன் மிருகம் பெண் எலி. இதன் பறவை பெண் கழுகு ஆகும். இதன் தேவதை சேய காஞ்சி காமாட்சி மற்றும் தேவர்களில் ஒருவரும் பத்ரி நாராயணனின் அம்சமுமான பகன். இதன் மரம் பாலுள்ள பலாமரம் ஆகும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சுக்கிரன் என்பதால் காண்பவர்களை கவர்ந்திழுக்கும் கட்டழகு கொண்டவர்களாக இருப்பார்கள். அழகான ஆடை அணிகலன்களை அணிவதிலும் மிடுக்கான நடை நடப்பதிலும் நாட்டம் இருக்கும். பிறக்கும் போதே சுக்கிர தசை எனவே தந்தைக்கு யோகத்தை ஏற்படுத்தும். தத்துவங்களைக் கற்பதில் ஆர்வம் உள்ளவர்கள் தாய் தந்தையரைப் பேணக்கூடியவர்கள் என்று காக்கேயர் நாடி என்ற நூல் கூறுகிறது. பொதுவாக பூர நட்சத்திர ஆண்களும் பெண்மையின் சாயலுடன் காணப்படுவார்கள். காம உணர்வு அதிகம் இருப்பதால் மனம் அலை பாய்ந்து கொண்டிருக்கும். பகட்டான வாழ்க்கையை வாழவே விரும்புவார்கள். நல்ல அறிவும் அறிவுக்கூர்மையும் பகைவர்களை வெல்லக்கூடிய ஆற்றலும் அதிகமாக இருக்கும். மற்றவர்களை அனுசரித்து சென்று அவர்களின் மனம் புண்படாத படி நடந்து கொள்வார்கள். என்றாலும் கோபம் வந்துவிட்டால் கட்டுப்படுத்த முடியாது. பின்னால் வரக்கூடிய விளைவுகளை முன்கூட்டியே அறியும் திறமை இருக்கும். யதார்த்த குணமும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு இருக்கும். கற்பனை உலகில் சஞ்சரிப்பதுடன் தத்துவங்களையும் பேசுவார்கள். குறுக்கு வழியில் பணம் சேர்வதற்கான வாய்ப்புகளும் எண்ணங்களும் உண்டு. புத்திசாலிகளாகவும் எதிரிகளை வெல்லும் திறமை படைத்தவர்களாகவும் விளங்குவார்கள். தன்மானமிக்கவர்களாகவும் அமைதியானவர்களாகவும் இருப்பார்கள். ஒருவர் உதவி கேட்கும் முன்னரே அவர்களுக்கு உதவ தயாராக இருப்பார்கள். எப்போதும் சுதந்திரமானவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களை சார்ந்திருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. இந்த நட்சத்திரக்காரர்கள் ஆடம்பரம், கேளிக்கை, அதிகாரம் ஆகியவற்றில் விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அன்பும் கோபமும் இவர்களிடம் கலந்து இருக்கும். துணிச்சலான மனம் உடையவர்கள். எப்போதும் ஆழ்ந்த சிந்தனைகளுடன் இருப்பார்கள். பூர நட்சத்திரத்தில் குழந்தையை பெற்றவர்களும் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்பவரும் கொடுத்து வைத்தவர்கள் என்று சில ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. இசை, கலை, இலக்கியம் போன்றவற்றில் ஞானம் மற்றும் ஆர்வம் சிறு வயதிலிருந்தே இருக்கும். பொதுவாக எதிரிகளின் கையை விட இவர்களின் கைதான் ஓங்கியிருக்கும் என்று சொல்லலாம். அடுத்தவர் மனதில் என்ன நினைக்கிறார் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் திறமை உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளில் ஆர்வம் அதிகம் இருக்கும். இவர்களுக்கு வரும் வாழ்க்கை துணை வசதி வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். இக்குறிப்பாக பூர நட்சத்திர பெண்கள் தாய் வீட்டில் இருந்ததை விட புகுந்த வீட்டில் சிறப்பான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக படுகிறது.
கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.